கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. உங்களுக்காக ஒரு வேத வசனம் வாசிக்கிறேன். சங்கீதம் 29 அதன் 11ஆம் வசனம். கர்த்தர் தமது ஜனத்திற்கு பெலன் கொடுப்பார், கர்த்தர் தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி அவர்களை ஆசீர்வதிப்பார். பாருங்க, இங்கே கர்த்தருடைய ஜனத்திற்கு கொடுக்கப்படுகிறதான ஒரு ஆசீர்வாதம், பெலன், அதை குறித்து பேசப்பட்டிருக்கிறது. இந்த காலை வேளையிலையும் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், அவருடைய ஜனமாகிய உங்களுக்கு அவருடைய சமூகத்திலிருந்து பெலன் கொடுக்கப்படும். பெலன் அப்படின்னு சொல்லப்படும் பொழுது ஆங்கிலத்தில் ஸ்ட்ரென்த் என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. நீங்கள் இன்னும் அதோடைய அந்த மீனிங் எடுத்து பார்க்கும்பொழுது அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஃபிசிக்கலாக உங்களுக்கு தேவையான ஸ்ட்ரென்த்து, மென்டலாக ஸ்பிரிச்சுவலாக உங்களுக்கு தேவையான ஸ்ட்ரென்த்து, பொலிட்டிக்கலாக உங்களுக்கு தேவையான ஸ்ட்ரென்த்து, எந்தெந்த விதத்துலெல்லாம் உங்களுக்கு ஸ்ட்ரென்த்து தேவைப்படுகிறதோ, எந்தெந்த எல்லைகளிலெல்லாம் உங்கள் பெலன் குறைந்து போயிருக்கிறதோ அந்தந்த எல்லைகளிலெல்லாம் உங்களுக்கு பெலனை கொடுக்கிறவராக கர்த்தர் காணப்படுகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இந்த காலை வேளையில் நீங்கள் எந்த இடத்துல ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுறீங்க, எந்த எல்லையில், ஒருவேளை எனக்கு இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய மனுஷனோட இன்ஃப்ளூயன்ஸ் இருந்துருந்துச்சு அப்படின்னா நான் இந்த காரியத்தை ஈஸியாக முடிச்சிருப்பேன் அப்படின்னு நீங்கள் சொல்லுகிற இடம் இருக்கும் அப்படின்னா அந்த இடத்துல கர்த்தரே உங்கள் பலனாக விளங்குவார். ஒருவேளை எனக்கு ஃபிசிக்கலாக கொஞ்சம் ஸ்ட்ரென்த் இருந்தால் இதை நான் ஈஸியாக முடிச்சிருப்பேன் நீங்கள் சொல்லுவீங்கன்னா உங்களுடைய ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த்தை கர்த்தர் இன்றைக்கி உங்களுக்கு இன்க்ரீஸ் பண்ணுவார். இல்லை எனக்கு மென்டலாக ஒரு எபிலிட்டி, எனக்கு மனதளவில் ஒரு தைரியம், ஒரு பலன் இருந்துச்சுன்னா நான் இதை ஈஸியாக எதிர்கொண்டுருவேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களா, மனதளவில் உங்களுக்கு தேவையான பலனையும் கர்த்தர் கொடுப்பார். எந்தெந்த விதத்திலெல்லாம் உங்களுக்கு பலன் தேவையோ அதையெல்லாம் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து அது நிமித்தம் மிகுந்த சமாதானம் உங்கள் இருதயத்தையும் சிந்தையும் ஆட்கொள்ளும்படி செய்து உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி இந்த காலை வேளையில சொல்லியிருக்கிறார். எனவே கர்த்தருடைய ஜனங்களாகிய நீங்க தேவன் வாக்குத்தத்தம் பண்ணின இந்த பலனை பெற்றுக்கொண்டு இந்த நாளை கடந்து ஓடுங்க. நம் ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் பெலன் அளிக்கிற தேவன் தம்முடைய ஜனத்திற்கு அவர்களுக்கு தேவையான பெலனை அளிக்கிறீர் என்று சொல்லி எங்களோட பேசியிருக்கிறீங்க. அதற்காக நன்றிப்பா. நீர் வாக்குத்தத்தம் பண்ணின பெலனை நாங்கள் பெற்றுக்கொண்டு ஓட எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.